ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே, உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. அனைவரும் தேவ தயவை பெற விரும்புகிறார்கள். அவருடைய அறிவுரைகளையும் பிரமாணத்தையும் பின்பற்றுபவர்கள் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயவை பெறுவார்கள். நீதிமொழிகள் 3:4. தேவ தயவு என்பது தேவ நோக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக தேவ தயவை பெற்ற ஆளுமைகளை வேதாகத்தில் காண முடியும். ஜீவனை பாதுகாத்தல். யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்டான். இருப்பினும் தேவனுடைய தயவு போத்திபார் யோசேப்பின் மீது காட்டிய தயவின் மூலம் வெளிப்பட்டது. யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். ஆதியாகமம் 39:4. அதற்கு பின்பதாக பார்வோனின் அரண்மனையை அடைய தேவன் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி கொண்டு வந்தார். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். ஆதியாகமம் 45:7. ஆம், தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை ஒரு பெரிய விடுதலையுடன் பாதுகாப்பதே தனது உயர்வுக்கான நோக்கம் என்று யோசேப்பு தனது சொந்த வார்த்தைகளில் கூறுகிறான். ஒடுக்குமுறையில் பாதுகாத்தல். எகிப்தியர்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஒடுக்கி வெறுங்கையுடன் அனுப்பியிருப்பார்கள். இருப்பினும் தேவனுடைய தயவு எகிப்தியர்களின் பார்வையில் தயவை உருவாக்கியது. அதனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொள்ளையடித்தனர். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். யாத்திராகமம் 3:21, 12:36. ஒரு தேசத்தை பாதுகாத்தல். இஸ்ரவேல் தேசம் 127 மாகாணங்களில் சிதறடிக்கப்பட்டது. ஆமான் அனைத்து இஸ்ரவேலர்களையும் அரசு ஆதரவுடன் இனப்படுகொலை மூலம் ஒன்றுமில்லாமல் ஆக்க விரும்பினான். இருப்பினும் எஸ்தர் அகாஸ்வேரு ராஜாவின் பார்வையில் தயவை கண்டாள். பொல்லாத ஆமானின் திட்டத்தை எதிர்த்து தோற்கடித்தனர். எஸ்தர் 2:17. நாடு கடத்தப்பட்ட நிலையில் பாதுகாத்தல். தேவனுடைய ஜனங்கள் தேவனுக்கு எதிராக பாவம் செய்தார்கள். அவர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். 70 வருடங்கள் அங்கே இருப்பார்கள். யூத மக்களால் அழியாமல் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக நேபுகாத் நேச்சரின் நேபுகாத்நேச்சரின் சேவையில் இருக்க தானியேலை தேவன் தயார் செய்தார். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். தானியேல் 1:9. சாட்சிக்காக பாதுகாத்தல். பவுல் எருசலேமில் கைது செய்யப்பட்டார். யூதர்களால் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு ரோமானிய காவலில் இருந்தார். அவர் செசரியாவில் ஒரு பாதுகாக்கப்பட்ட கைதியாக இருந்தார். பின்னர் அவர் ராயன் முன் ஆஜராக ரோமுக்கு அனுப்பப்பட்டார். கப்பல் விபத்து நடந்தபோது வீரர்கள் பவுலை கொல்ல விரும்பினார். ஆனால் பவுல் நூற்றுக்கு அதிபதியான யூலிவின் கண்களில் தயவை கண்டார், பாதுகாக்கப்பட்டார். அப்போஸ்தலர் 27:27. தேவனுடைய தயவு நம்மோடு எப்போதும் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தேவ தயவு நம்மோடு இருந்த நம்மளை வழி நடத்தும். நாம் தேவ கிருபையினாலே தேவ தயவை பெற்றுக்கொள்ளும்படி தேவனிடம் எப்பொழுதும் விசுவாசமாயிருப்போம். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா.